லேடிஸ் ஸ்பெஷல்னே சொல்லலாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை கடை வச்சுக்கிறீங்க ஃபேன்சி ஸ்டோர் வச்சுக்கிறீங்க இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோன்னு சொல்லலாம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா முதலீட்டில் நீங்கள் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துலேருந்து கிட்டக்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலில் ஃபுல்லாக லாபம் எல்லாம் ஃபுல்லாக கொட்டி கிடக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க வரக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க என்னடா பேக்ரவுண்டில் பார்க்குறப்ப வந்து பாக்ஸ் பாக்ஸாக இருக்கு அதிகமாக முதலீடு போடணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க வெறும் ரெண்டாயிரம் ரூபா ஈடு போட்டால் போதும் நீங்க இந்த தொழிலை தொடங்கலாம் அது கூட வேணாங்க நீங்கள் ஒரே ஒரு பாக்ஸ் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கினா போதும் அது எப்படி இருக்கு என்னன்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் அடுத்து இந்த தொழிலில் நீங்கள் முதலீடு போட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் மேடம் வணக்கங்க மேடம் வணக்கம் சார் நல்லா இருக்கிறீங்களா நல்லா இருக்கேன் சார் நம்ம கம்பெனி நேமு அப்படியே அட்ரஸ் சொல்லுங்க மேடம்

வந்து மாசம் மாசம் நாப்கின் பயன்படுத்ததான் போறாங்க அந்த காலத்துல யூஸ் பண்ண கிளாத் வந்து இன்னைக்கு யாரும் யூஸ் பண்ணல அசௌகரியங்கள் அதிகமா இருக்குன்றதுனால நாப்கின் மாறுனாங்க பட் நாப்கின்லயும் அசௌகரியங்கள் இருக்கு அது தெரியல தெரியாமையே பயன்படுத்துறாங்க கிட்டத்தட்ட ஒரு பென் பிளாஸ்டிக் நாப்கின் பயன்படுத்துனா அவளோட கர்ப்பப்பைய வெட்டி எடுக்கிற சூழ்நிலை இருக்கு அப்ப தரமான காட்டனா இருக்கணும் அதுல யூஸ் பண்ணிருக்க மெட்டீரியலும் முதல் தரம் பருத்தியில இருந்து எடுத்திருக்கணும் ஆனியான் ஸ்டிப் அப்படின்றது ஆன்டிபேக்டீரியல் விஷயம் இருக்கு சார் இவ்வளவுத்தையும் உள்ளடக்கியது நம்மளோட மாமேனியன் நாப்கின் ஃபுல்லா வந்து இவ்வளவு ப்ராடக்ட் விஷயம் இருக்குங்க இதுதான் வந்து நம்ம பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு டெமோ பண்ணி காம்பிங்களா எப்படிங்க என்ன இதுன்னு ப்ராடக்ட் பத்தின வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம மேனுபேக்சரிங் பத்தின விளக்கங்களும் கொடுக்குறோம் ப்ராடக்ட் பத்தின ஃபுல் விளக்கங்களும் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஃபுல்லாவே ஏ டு இசட் எல்லாமே ஏ டு இசட் இந்த பிசினஸ் எப்படி பண்ணலாம் ஒரு ப்ராடக்ட் எப்படி செலக்ட் பண்ணணும் இந்த ப்ராடக்ட் அப்படி என்ன நல்லது செய்யுது எல்லாமே நம்ம ஒன் டூனா சரிங்க மேடம் இப்ப நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா நாப்கின் சொல்றீங்க இதுக்கு ஏதாவது முதலீடு அதிகமா போடுற மாதிரி இருக்குமா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் போடுற மாதிரி இருக்குமா எப்படிங்க சரி இன்னைக்கு சாதாரண பொட்டிக் கடை ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட ஒரு அஞ்சு லட்சம் ரூபா தேவைப்படும் நம்மளோடது அன்றாயடம் பயன்படுத்தக்கூடிய அதாவது மாசம் மாசம் வாங்கக்கூடிய விலையில இருக்கக்கூடிய நாப்கின் வெறும் வீட்ல இருந்து ரெண்டாயிரம் முதலீட்ல இருந்தே பண்ணலாம் சார் வெறும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் முதலீட்ல இருந்து இந்த பிசினஸ் எடுத்து பண்ணிக்கலாம் சார் ரெண்டாயிர ரூபா முதலீடுன்னு சொல்லிட்டீங்க அப்போ மாசம் எவ்வளவு சம்பாதிக்க முடியும் என்னால எவ்வளவு முடியும் சார் உங்களோட உழைப்பும் நேரமும் தான் எந்த பிசினஸுமே வந்து போட்ட காசு பறிச்சிட முடியாது உழைப்பு வேணும் அதுக்கான பெனிஃபிட்ஸ் கண்டிப்பா இந்த ப்ராடக்ட் கொடுக்கும் சார் ஏன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஷூரன்ஸ் கொடுக்குறோம் ஒன்ஸ் நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு எனக்கு பிடிக்கல நான் சொன்ன அந்த ஆனியான்ஷிப் விஷயம் ஒர்க் அவுட் ஆகலைனா நீங்க கொடுத்த காசு ப்ராடக்டை கொடுத்துட்டு காசு ரிட்டர்ன் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி அஷூரன்ஸும் நம்ம கொடுக்குறோம் ஓ ஃபுல்லாக அந்த கேரண்டியும் நம்ம தரோம் சரிங்க இப்போ நம்ம வந்து நம்ம வந்து ப்ராடக்டை பார்க்கணும்னா நம்மளோட ஆஃபீஸ் அட்ரஸ் அப்படி கொஞ்சம் சொல்லுங்க மேடம் ஆஃபீஸ் அட்ரஸ் காரைக்குடில நேர்ல எங்களுக்கு கால் பண்ணுங்க என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் கால் பண்ணிட்டு வாங்க காரைக்குடி தான் நம்மளோட ஆஃபீஸ் லொகேட் ஆயிருக்கு நியர் நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கு சரிங்க மேடம் நேர்ல வரவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க நேரில் என்னால் வர முடியல எனக்கு ஒரு யோசனை இருக்குது உங்க ப்ராடக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸும் வாங்கி நான் ஒரு பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி இருக்கோம் நீங்க ஒரு பாக்ஸ்னாலும் விடுவீங்களா சார் ஒரு பாக்கெட்ல அஞ்சு பேடு இருக்கும் சார் டபுள் எக்ஸ்எல்ல அதுல ஆறு பேடு இருக்கும் ஒரு பாக்கெட் வேணாலும் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா எங்க வேணாலும் நம்ம அனுப்புறோம் சார் நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணி தான் இந்த பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு இல்ல ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட வர்றவங்க வரவங்க எல்லாருமே கஸ்டமரா தான் வராங்க ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா திரும்ப அவங்க ரீசெல்லரா மாறிடுறாங்க இது தொழில் வாய்ப்பா நம்ம அப்படியே பிரபலப்படுத்தி கொண்டு போறோம் சார் கஸ்டமர் தான் நம்ம கிட்ட வெண்டர்ஷிப் எடுத்து பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்காங்க ஓகே ஓகேங்க அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் முதலீட்டுல நம்ம சாலிடா அந்த தொழில தொடங்கலாம்னுங்கிறோம் தொழிலும் தொடங்கலாம் ஆரோக்கியமாவும் இருக்கலாம் சார் இன்னைக்கு லட்சக்கணக்கில பெண்கள் போய் ட்ரீட்மெண்டுக்கு போறாங்க ஆமா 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 இத்தனை லட்சத்தை நம்ம இன்னைக்கு சேவ் பண்ணுறோம் ஆமாம் ப்ராடக்ட் மாத்துடுது சாதாரண ஒரு நாப்கின் தான் நானும் நினைச்சேன் ஆனா இவ்வளவு விஷயம் உள்ள இருக்குன்னு எனக்கு தெரியல ஏன்னா நீங்க சொல்ல சொல்ல தான் எனக்கு இது டீட்டெயில் தெரியுது ஃபுல்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஏன்னா வந்து ஒரு ஆர்கானிக்கான விஷயம் நம்ம யூஸ் பண்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்றாங்க பெண்களின் ஆரோக்கியமும் குழந்தைங்க பெண் குழந்தைங்க ஆரோக்கியம் பெற்ற ஒவ்வொரு தாய்மார்களும் அவங்களோட அப்பாக்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வருமன் காப்போம் அப்படின்றதான் சொல்றோம் வந்ததுக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் போறத விட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொருளை மாத்தி பாக்குறதுல எந்த ஒரு தயக்கமும் இல்ல நாங்க ஐஎஸ்ஓ எப்படி ஏ சி சர்டிஃபைடு வாங்கியிருக்கோம் அதனால குவாலிட்டில எந்த ஒரு நீங்க காம்ப்ரமைசே பண்ண வேண்டாம் ஐஎஸ்ஓ எப்படியே சி சர்டிஃபைட் வாங்கி குவாலிஃபைடான ப்ராடக்ட்டை ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்க உங்களோட கர்ப்பப்பையை நீங்க பாதுகாத்துக்கோங்க ஓகேங்க மேடம் இப்ப நீங்க சொல்லிட்டீங்க எனக்கு இது டெமோ பண்ணி காம்க்கணும்னு இதா இருக்குது டெமோ பண்ணி காமிப்பீங்களா வீடியோல கண்டிப்பாக நாங்கள் இந்த வீடியோவில் டெமோவும் அட்டாச் பண்ணியிருக்கோம் அந்த ப்ராடக்ட் பற்றின முழுமையான விளக்கங்கள் இதில் ஃபுல்லாகவே நான் கொடுக்குறேன் சார் ஓகே ஓகே தைரியமாக இந்த ப்ராடக்ட் எடுத்து பிஸ்னஸ் பண்ணலாம் சார் நம்ம கிட்ட மாமேனியானில் ரெண்டு வேரியன்ட் இருக்கு சார் இது வந்து டபுள் எக்ஸல் அஞ்சு பேடு இருக்கும் சார் இது வந்து எக்ஸல் ஆறு பேடு இருக்கும் இப்போ நம்மளோட ப்ராடக்ட்ல என்ன ஸ்பெஷல்னா இதுல வந்து ஒன்ஸ் ஓபன் பண்ணிட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணிக்கலாம் நார்மலா கடையில விக்கிற ப்ராடக்ட்லாம் ஒன்ஸ் கட் பண்ணிட்டா ஓபனா இருக்கும் ஒரு பூச்சியோ டஸ்டோ எறும்பு கூட உள்ள போயிட்டு வரும் பட் இது ரொம்ப ஹைஜீனான பேக்கிங் இந்தியாலே கிட்ட இந்த மாதிரி பேக்கிங்ல இந்த ரேட்ல நம்மகிட்ட மட்டும் தான் சார் கிடைக்குது நம்மகிட்ட மட்டும் தான் கிடைக்குது ஆமா அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பாக்கெட்ல நம்ம என்னைக்கு manufactured பண்ணியிருக்கோம் எக்ஸ்பிரி டேட் என்ன எவ்வளவு MRP எல்லாமே இங்க நாங்க பண்ணியிருப்போம் எல்லாமே பிரிண்ட் பண்ணியிருப்போம் சார் பக்கவா எல்லாம் ஷீல்ட் பண்ணி எல்லாமே டேட்டோட எல்லாமே பாத்தீங்கன்னா நாப்கின்னே சொல்ல முடியாது ஒரு ஃபுட்டு மாதிரி ஏன்னா ஒரு ஹைஜீனான ப்ராடக்ட் அப்படின்றதுனால ரொம்ப கான்ஷியஸா நாங்கள் இந்த பேக்கிங் பண்ணியிருக்கோம் சார் ஓகே ஓகே ஸோ இப்போ நம்மளோட ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா இந்த டூ எயிட்டி எம்எம் இது சார் இது டூ எயிட்டி எம்எம் எக்ஸல் பேடு ஆமா இது வந்து டபுள் எக்ஸல் பேடு உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு லாங்கா இருக்கு ஸோ ஹெவி ஃப்ளோ டேஸ்க்கு டபுள் எக்ஸலும் நார்மல் டேஸ்க்கு எக்ஸலும் யூஸ் பண்ணிக்கலாம் சார் ஓகே ஓகேங்க ஸோ இப்போ நம்ம நான் சொன்னேன் இல்லையா அந்த ஆனியான் ஸ்டிக் அது வந்து அந்த ஆனியான் ஸ்டிப் இது வந்து மேற்கு ஐரோப்பால பேட்டர்ன் வாங்கின ப்ராடக்ட் இதுல தான் அந்த ஆனியான் ஃபார் இன்ஃப்ரா ரெட் மேக்னெட்டிக் நானோ சில்வர் கைட்டின் ஐந்து தொழில்நுட்பம் இருக்கு பார்த்தா தெரியாது பட் அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களால உணர முடியும் இந்த ப்ராடக்ட்ட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்மெல் இருக்காது பீரியட் ஓடர் வராது ஏன்னா பேக்டீரியாவை எலிமினேட் பண்ணுது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் தாராளமாக அந்த ஓ இந்த ஆனியான் ஸ்டிப்பு ஆக்டிவேட் ஆகும் பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் ஒரு பேட்டை தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம் ஆனியான் அப்படின்றது ஒன்னுமில்ல காற்றுல இருக்கிற ஒரு நெகட்டிவ் சார்ஜ்டு பார்ட்டிகல் இது என்ன பண்ணோம்னா பேக்டீரியாவை எலிமினேட் பண்ணும் ஃபார் இன்ஃப்ராரெட் அப்படின்றது சூரியனோட அகச்சிவப்பு கதிர்கள் இது என்ன பண்ணணும்னா பீரியட் டைமில் வரக்கூடிய பெயினை ரெடியூஸ் பண்ணும் மேக்னட்டிக் அப்படின்றது உற்சாகத்தை கொடுக்கும் நானோ சில்வர் அப்படின்றது நம்மளோட பீகச்சை பேலன்ஸ் பண்ணும் நாள் நம்மளோட சுரப்பிகள் நிறைய வேலை செய்கிறதுக்கான முக்கிய காரணம் இரு கைட்டின் அப்படின்றது மண்ணோட மண்ணாக மக்கிரும் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுறோம் ஒரு நாயோ விலங்கினங்களுக்கோ பறவைகளுக்கோ நீர்நிலைக்கோ பாதிப்பை கொடுக்காது அந்த அளவுக்கு இந்த கைட்டின் டெக்னாலஜி பயன்படுது சார் இது நார்மல் பேடு கடையில் வாங்குற பிளாஸ்டிக் பேட்ஸ் இது நான் ஸ்டிக் பண்ணியிருக்கேன் இது ஃபுல்லா பார்த்தீங்கன்னா பயங்கர ரஃப்பாக இருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல் பிளாஸ்டிக் டையாக்சின் அப்படின்ற ப்ளீச் வந்து கெமிக்கல் ப்ளீச் நம்மளோடது கெமிக்கல் ப்ளீச் கிடையாது அதனால டயாக்ஸின் இல்லை இப்போ நார்மலாக கடையில் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் கிடைக்குது பட் இந்த ஆனியான் ஸ்டிப் அதில் இருக்காது அப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ரேஷன் எல்லாமே ப்ராப்ளம்ஸ் வரும் இதை தவிர்க்கணும் அப்படின்னா அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள நம்மளோட மாமேனையன் நாப்கினை யூஸ் பண்ணி நம்ம ரீசெல்லர் வாய்ப்பும் கொடுத்துட்ருக்கோம் பயன்படுத்திக்கலாம் சார் இப்போ நம்ம ப்ராடக்ட் பற்றின முழுமையான விளக்கங்கள் நான் வாட்ரு ஊற்றி செக் பண்ணி உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன் எந்தளவுக்கு அப்சாப்ஷன் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம் சார் சார் இப்போ நம்ம வந்து டபுள் எக்ஸ்எல்லை வந்து ஒரு பேடை எடுத்து நான் உங்களுக்கு லைவாக செக் பண்ணி காமிக்கிறேன் இப்போ இங்கே டபுள் எக்ஸ்எல் பேடை ஸ்டிக் பண்ணியிருக்கேன் டபுள் எக்ஸல் பேட் ஸ்டிக் பண்ணியிருக்கேன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் எடுத்திருக்கேன் சார் டூ ஃபிஃப்டி எம்எல் இவ்வளோ இது தாங்குங்களா அப்சர்வ் பண்ணுங்களா கண்டிப்பா நீங்க லைவாக பாக்க போறீங்க பாருங்க ஸோ நார்மல் பேடு ஃபிஃப்டி எம்எல் கூட தாங்காது இது அரௌண்ட் டூ ஃபிஃப்டி எம்எல் வரைக்கும் அப்சர்வ் பண்ணும் அதனால தான் நாங்க ஒரு நாளைக்கு ஒரு பேடு தாராளமா பட் டுவெல் ஹவர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுங்க அடிக்கடி பேடு மாற்றணும்னு அவசியம் இல்லை அந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வராது அதனால தான் நம்ம டூ ஃபிஃப்டி எம்எல் வரைக்கும் அப்சார்ஷன் இருக்கு அவ்வளோ இதாக ஆகாது பட் நம்ம டென்சிட்டி வந்து வாட்டர் வந்து ரொம்ப கம்மி அதனால இரநூத்தம்பது எம்எல் ஊத்துறோம் அந்த அளவுக்கு கூட தாங்குது அப்படின்றத காமிக்கிறோம் நார்மலாக கடையில் வாங்குற நாற்பது ரூபா பேடல ஐம்பது எம்எல் கூட தாங்காது அவ்வளோ தண்ணி வெளியே வந்துடும் ஊற்றின தண்ணி ஃபுல்லாக ஃபுல்லாக போதுங்கன்னா ஃபுல்லாக போதுங்க அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கு அப்படியே சைடில் இடில் எதுவுமே லீக் ஆகல தண்ணிலாம் எதுவுமே வரல ஃபுல்லாக லைவாகவே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிக்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸோட டிஸ்ட்ரிபியூஷன் உங்களுக்கு வேணும் பின்கோடு வெரியா வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் வித் ப்ரைஸை தெரிஞ்சுக்கணும் எவ்வளோக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும்னா தாராளமாக நீங்கள் கால் பண்ணலாம் சார் இப்போ டூ ஃபிஃப்டி எம்எல் நான் வாட்டர் ஊற்றிட்டேன் பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ இப்போ வந்து லைவாக நான் இப்போது எடுக்கிறேன் பாருங்கள் ஒரு ட்ராப் கூட தண்ணி வடியாது சார் ஃபுல்லாக தண்ணியே வரல ஆமாம் இப்போ இப்போ நான் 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 வந்து வந்து எத்தனை லேயர் லேயர் ஒன்பது ஒன்பது அடுக்கு அடுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு நைன் ப்ரொடக்ஷன் சொல்லியிருக்கேன் ஸோ அந்த பேக்கிங்கில் கொடுத்துருக்கோம் இருந்தாலும் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் நம்ம ஒரு ட்ராப் கூட தண்ணி எடுக்க முடியாது ஒரு ட்ராப் தண்ணி ஆமாம் இப்போ நான் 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 அது என்ன ஊற்றின என்னவா இப்போ காமிக்கிறேன் full நம்ம ப்ராடக்ட் ஒரு பீஸ் கூட வாங்கி கூட இது மாதிரி டெமோ பண்ணி பாத்துட்டு கூட பிசினஸ் வைக்கலாம் கூட வாங்கிக்கலாம் ஒரு பாக்கெட்ல அஞ்சு பேட் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா சோ அந்த ஒரு பாக்கெட்டை வாங்கி அவங்க ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வாட்டிக்கலாம் இங்க பாருங்க இது full பியூர் காட்டன்ல ஃபர்ஸ்ட் லேயர் பண்ணி கிழிஞ்சிரும் இது வந்து பியூர் காட்டன் இந்த நியான் ஸ்டிப்பு சொன்னேன் இல்லையா ஒரு கண்டுபிடிப்பு ஆமாமா சோ இதுதான் நியான் ஸ்டிப் ஓகே ஓகேங்க ஸோ இது வந்து ரெண்டாவது லேயராக கொடுத்துருக்கோம் அண்ட் தென் த்ரீ ஃபோர் ஃபைவ் எல்லாமே இந்த ஜெல்லு தான் சார் நான் பண்ணேன் இல்லையா ஆர்கானிக் ஜெல் நம்ம தண்ணி ஊற்றுனது எல்லாமே இந்த ஜெல்லாக மாறிடுச்சு இது வந்து ஏர்லைட் பேப்பர் இருக்கும் தேர்ட் லேயர் ஏர்லைட் பேப்பர் ஃபோர்த்து லேயரில் ஜெல்லு இந்த ஏர்லைட் பேப்பர்ன்றது இருக்கு பாருங்க ஆமா அந்த ஏர்லைட் பேப்பருக்குள்ளே தான் இந்த ஜெல் இருக்கும் இப்போ நான் ஊற்றுன அத்தனையுமே இந்த ஜெல்லாக மாறிடுச்சு தெரியுதா

ஆகும் நார்மல் பேடு பட் இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒன் இயர்க்குள்ளே டிகம்போஸ் ஆகிரும் ஸோ இவ்வளோ குவாலிட்டி அதே மாதிரி இந்த பேக்கிங் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்க இந்த லேயரில் அப்படியே இதை எடுத்து மடித்து டஸ்டின்ல போட்டுடலாம் ஒரு பூனைக்கோ நாய்க்கோ எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது ஸோ அந்த அளவுக்கு இருந்து ரொம்ப அருமையான ப்ராடக்டாக மாமேனையான்னு இருக்குது ஒரு தடவை பயன்படுத்திட்டாங்கன்னா திரும்ப திரும்ப வாங்குவாங்க ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியில் சூப்பராக நம்ம பண்ணியிருக்கோம் சார் மேடம் ஒரு பாக்ஸுக்கு எத்தனை பீஸுங்க மேடம் இருக்கும் சரி ஒரு காட்டன் பாக்ஸ்ல ஐம்பது பாக்கெட் இருக்கும் சார் ஐம்பது பாக்கெட் இருக்கும் ஓ இப்படிதான் அது பேக்கிங் வந்து ஆன்லைன்ல பார்சல் போட்டு அனுப்பிச்சுறீங்களா ஆமா அப்படியே பாக்ஸோட நம்ம கொடுத்துருவோம் அப்படியே பாக்ஸோட எடுத்தாங்கன்னா ஒரு ரேட்டு பாக்கெட் தனித்தனியா வாங்கினா ஒரு ரேட்டு ரீசேலருக்கு ஒரு ரேட்டு கஸ்டமருக்கு ஒரு ரேட்டு நம்ம ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ஆர்டர் போட்டா இது மாதிரி தான் பாக்ஸ் போட்டு பாக்ஸோட நல்லா நீட்டா பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவோம் பாக்ஸ் இது மாதிரி வருங்களா ஆமா சார் நம்மகிட்ட ஸ்டாக் எப்பவுமே அவேலபிளா இருக்கும் ஓ இதெல்லாம் பேக்ரவுண்ட்ல இருக்குறதெல்லாம் ஸ்டாக் ஸ்டாக் ஒரு 1000 பீஸ் கேட்டாலும் 50000 பீஸ் கேட்டாலும் உடனே ஸ்டாக் ஃபுல்லா இருக்கு இல்லீங்களா ஆமா சார் நீங்க சேம் டே டிஸ்பாட்ச் பண்ணிடுவோம் நீங்க இன்னைக்கு பேனா பேமெண்ட் பண்ணீங்க அப்படினா அன்னைக்கே நம்ம வந்து பேமெண்ட் பண்ணதுக்கு டிஸ்பேட்ச் பண்ணிடுவோம் ப்ராடக்ட் ஓகே ஓகே ஸ்டாக் எப்பவுமே நமக்கு அவேலபிளா இருக்கும் இது கண்டெய்னரா இருக்கதனால நமக்கு எப்பவுமே ஸ்டாக் இருந்து